Hi, welcome to Sureshkeerthi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் முடித்த ப்ளவுஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து மூணு லைனிங் ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். எல்லாமே லேஸ் ஒர்க்கு தான், அவ்வளோ டிசைன்லாம் கிடையாது. சேலை எல்லாத்தையுமே ஓரடிச்சிட்டு ஒரு சாரீக்கு மட்டும் ஃபால்ஸ் வச்சு வச்சுருக்கிறேன். நேற்று வந்து மதியத்துக்கு மேலே கரண்ட் இல்லை அப்படிங்கவும் நேற்று இந்த ப்ளவுஸுக்கெல்லாம் தைச்சி வச்சுருந்த ப்ளவுஸுக்கெல்லாம் கொக்கி நானாவே கட்டிட்டேன். வேற ஒருத்தவங்கள்ட்ட தான் கொடுத்து கட்டுவேன். இன்றைக்கி கரண்ட் இல்லை, நம்ம சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொக்கி கட்டிட்டேன். இந்த மூணு ப்ளவுஸும் தான் நேற்று தைச்சிருந்தேன். லேஸ் ஒர்க்கு தான். இதுக்கு வந்து ஒரு க்ரீன் கலர் சாரீ, லேஸ் வந்து கோல்டு கலரில் வச்சாச்சு. கைக்கு வந்து அந்த கோல்டு கலரே இருக்குது தெரியாது அப்படிங்கிறதுனால சாரியோட துணி எடுத்து பைப்பிங் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் வந்துட்டு கான்ட்ராஸ்டான கலர் தான். இதுக்கும் வந்து லேஸ் ஒர்க்கே வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது சேம் கலர் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ரெட்டவரி ஸ்டோன் மட்டும் பதிச்சு கொடுத்தாச்சு. கஸ்டமர் இன்றைக்கி காலையில் இந்த ஒரு ப்ளவுஸும் வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. இந்த மூணு ப்ளவுஸும் தான் நேற்று நான் முடிச்சிருந்தேன்.